ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம திருமுருகன் பைக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு வண்டி வந்திருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம Ranipettai low budget bike சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நண்பர்களே, உங்களுடைய ஆதரவால் தான் எங்களுடைய வளர்ச்சியே இருக்க போகுது. இப்போ அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு செய்யார் பைபாஸ் முப்பது அடி டர்னிங், டெல்லி கேட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்துடலாம். ஒரு ஆற்காடுலேருந்து ரெண்டே கிலோமீட்டர் தான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக நம்மளுடைய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு செய்யார் பைபாஸ் முப்பது டர்னிங்ல இருக்குது. வாங்க வண்டியோட டீட்டெயில் பார்த்துடலாம். Yamaha salito ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. அவுட்லுக்கு அவ்வளோ தெளிவான வண்டி தான். Yamaha salito வந்து நிறைய பேர் கேட்டுன்னு இருந்தீங்க. ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டி, ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டுறவங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். Yamaha salito single owner condition இருக்குது. ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கும். கிலோமீட்டர் கூட பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி ஓடல, ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இதுக்கான விலைன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் வச்சு வண்டி, இவ்வளோ குவாலிட்டியான வண்டியை தமிழ்நாட்டிலுமே யாருமே தர முடியாத ரொம்ப லோ லோ ப்ரைஸ் தான், ரொம்ப கம்மியான விலையில சொல்ல போறேன். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்றோம். ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா வண்டி எடுக்காம போக மாட்டீங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு அனுசரிச்சு உங்களுக்கான விலையை கண்டிப்பா தரோம். நீங்க எங்களை நம்பி வந்துருங்க, கண்டிப்பா நீங்க பைக் எடுத்துன்னு போவீங்க. வாங்க அடுத்த வண்டியோட டீட்டெயில் பார்த்துடலாம். Honda livo. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு Honda livo போட்டோம். போட்ட ஒரு மூணே நாள்ல வந்து சோல்ட் ஆயிடுச்சு. சோல்ட் ஆன பிறகு நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த வீடியோ பார்த்த உடனே கால் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இருக்கும் போதே உங்களுக்கு வந்து நாங்கள் வண்டியை கொடுக்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. ஏன்னா போன பிறகு எங்களுக்கு கஷ்டமா இருக்குது. வண்டி பார்த்தோன்னா வேணுன்றவங்க கண்டிப்பாக கால் பண்ணுங்க. Honda livo ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரு அவுட்லுக் தெளிவான வண்டி. டயர் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயருமே ஒரு எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கும். அவ்வளோ குவாலிட்டியா அப்படியே ஒரு ஷோரூம் கண்டிஷன் தான் இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியா இருக்குது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நாய்ஸ் கிடையாது, செல்ஃப் கண்டிஷன் இருக்கிற வண்டி. இதுக்கான பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் தான் சொல்றோம். அது கூட பிக்சடு இல்லை. வாங்க, எங்களால் முடிஞ்ச அளவு ஒரு பெஸ்ட்டான சின்ன வித்தியாசத்துல பண்ணி தர. ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு மறக்காம கால் பண்ணிட்டு வந்துருங்க. மறக்காம நம்ம Ranipettai low budget bike சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி கொடுங்க. Okay, thank you friends.